அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீட்டில் ஜவ்வரிசி மட்டும் இருந்தாலே போதும், இஃப்தாருக்கு வந்து சூப்பரான கூல் ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஜவ்வரிசி வச்சு நம்ம செய்கிறதுனால நமக்கு வந்து வயிற்றுக்கு வந்து நல்ல குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நோம்பு நேரத்தில் நமக்கு வந்து சில பேருக்கு வயிறு காந்திர பிரச்சனைலாம் இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரியாக்கி சூப்பராக கூலிங்காக வச்சுருக்கோம். ஜவ்வரிசி ஒரு ஐம்பது கிராம் இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக இந்த ரெசிபி வந்து செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப கூலிங்காக குடிக்கிறவங்க கூட கூலிங்காக குடிச்சிக்கலாம், இல்லை ஐஸ் கட்டி போட்டு கூட குடிச்சிருந்துருக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணுங்கிறத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு ஜவ்வரிசியை எடுத்து அதை கழுவி அதை வந்து அடுப்பில் போட்டுக்கோங்க. ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா அதை நல்லா கழுவிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றி அவிய போட்டுருங்க. ரொம்பலாம் அவியன்ட்டு இல்லை, முக்கால் பதம் வந்தால் போதும். ஒரு பக்கமாக வந்து ஜவ்வரிசி அவிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் பால் எடுத்து அதை தனியாக காய்ச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு கால் லிட்டர் பால் தான் எனக்கு கிடச்சிது. ஸோ ரெண்டு கால் லிட்டர் பால் எடுத்து தனியாக ஊற்றிருக்கிறேன். அதை காய்ச்சி வரட்டும். அதுக்கு முன்னாடி இதுவும் ரெடி ஆகட்டும். இதுக்கு நடுவில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை இருக்கு இல்லையா, சப்ஜா விதை, அதை வந்து நல்லா ஊற போட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற போடுங்க. இதில் வந்து அந்த கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கும் நடுவில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஜெல்லி பாக்கெட் வந்து கடையில் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும், சாதா கடையிலுமே இப்போ கிடைக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். ஸோ நீங்கள் அதையும் வாங்கிக்கோங்க. இந்த ஜெல்லியை வாங்கிட்டு அந்த இதை உள்ளே இருக்கிற ஒரு ரெண்டு பாக்ஸ் ரெண்டு பாக்கெட் இருக்கும். அந்த ரெண்டு பாக்கெட்டை எடுத்து, இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லைங்க. நீங்கள் ஹாட் வாட்டர் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தா போதும். ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுட்டு இந்த பொடியை தட்டி அதை வந்து ஹாட் வாட்டரை ஊற்றி ரெண்டு கலக்கு கலக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு ஓரமாக வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செட் ஆயிரும். ஜெல்லி செய்கிறதுக்குலாம் ஒரு பெரிய மெனக்கட்டுங்கிற அவசியம் இல்லை. இதுலேயே சுகர் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து சும்மா கலக்கு கலக்குன்னு கிண்டு கிண்டுன்னு கிண்டி வச்சுருங்க. அது வந்து ரெடி ஆயிரும். கிண்டின உடனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பால் நல்லா சூடானதுக்கப்புறமா அதை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் ஒரு வேலையும் கிடையாது. நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டே இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஆனால் வயிற்றுக்கு வந்து செம்ம குளிர்ச்சி. இந்த இஃப்தார் நேரத்தில் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது உங்களுக்கு வந்து செம்ம ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஜெல்லி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஜெல்லியெல்லாம் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஜெல்லி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இது கூடவே பால், பாலில் வந்து நம்ம ரோஸ் எசன்ஸ் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு வந்து இன்றைக்கி ஒன்றரை கரண்டி நான் வந்து சேர்த்துருக்கிறேன். நாங்கள் எல்லாருமே இனிப்பு அதிகமாக சாப்பிடுவோம். ஸோ அதனால் நான் ஒன்றரை கரண்டி வந்து சீனி வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துட்டு இது கூடவே சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சப்ஜா விதை ஊற வச்சோம் இல்லையா, அந்த சப்ஜா விதையும் உள்ளத்துக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உள்ளத்துக்கே வச்சுக்கோங்க. நான் வந்து இது இதுக்கும் சர்பத்துக்கும் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் பாதியை எடுத்து வச்சுட்டு இந்த கூல்ட்ரிங்க்ஸ்க்கு வந்து கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மெயின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சகோ ட்ரிங்க், அதனால தான் இதோட பேர். இது அவ்வளோத்தையுமே நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசிலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஜவ்வரிசி வந்து காய்ச்சினதுக்கப்புறமா கொஞ்சமாக கூல் வாட்டர் வச்சு நீங்கள் அலசி வச்சுக்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஜெல்லியையும் தட்டிக்கங்க. நீங்கள் அப்படியே ஜவ்வரிசி வச்சிட்டிங்கன்னா ஒட்டினதுக்கப்புறம் அடியில் போய் தங்கிரும், கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. பாயாசத்தை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி.
ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து குடிக்கிற மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் கடிக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் இது நல்லா இருக்கும். கொஞ்சம் கடிச்சிக்கிட்டே சாப்பிடும்போது, அது இல்லாமல் ஜெல்லி நீங்கள் செஞ்சு சாப்பிட்றதுனால நல்லாயிருக்கும். நீங்கள் அதே இது கடப்பாசியை கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி ஜெல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். கடப்பாசியை கட் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு வந்து ரோஸ் மில்க் மாதிரியே தான் இருக்கும் கொஞ்சம். அதை விட இந்த ஜெல்லியை கட் பண்ணி போடும்போது இதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஸ்ட்ராபெரி ஜெல்லி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஜெல்லி எடுத்துக்கோங்க. இப்போ இஃப்தாருக்கு டைம் ஆயிடுச்சு. நான் இஃப்தாருக்கு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி இஃப்தாருக்கு என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.